வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay, good evening. Climate எப்படி இருக்கும் ஊரில்? உங்கள் அங்கே சும்மா ஃபேன் சுற்றினால அவ்வளோ சில்லுன்னு இருக்குது, அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது. மார்கழி மாதம் இல்லையா, தை மாசி பங்குனி வந்து தாண்டால சித்திரை மாதம்லாம் வெயில் வெளுத்து கட்டும். ஆனால் என்ன தான் வெயில் இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம முடிச்சிடலாம், வெளியே போயிடலாம், வந்துடலாம், டஸ்ஸு புஸ்ஸுன்னுலாம் ஃபேன் போட்டு உக்காந்துக்கலாம். ஆனால் மழை இருந்தால் மட்டும் மழை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? Thank you.
நம்ம சொல்கிற மழை இல்லைன்ட்டு விவசாயிகள்ல மழை இல்லைன்னா அவங்களோட இது பயிரில் என்ன வருது?
அதுவும் கஷ்டம்தான்.
ஆ.
ஒரு பக்கம் மழையும் வேணும், வெயிலும் வேணும். வெறும் மழை பெஞ்சா மட்டும் என்ன ஆகும்? வெயில் பெய்யலாம், அவ்வளோதான், பயிரெலாம் வாடிடும். ரைட், ஓகே, வாங்க காஃபி சாப்பிட்லாம். காஃபி டீயா?
காஃபி.
லைட்டாக தொட்டாலும் ஆஃப் ஆகிடுது லைட், அது வரைக்கும் ரெட் கிளியர் ஆகல. காஃபி சாப்பிட்லாம் வாங்க. நீ காஃபியா டீயா? காஃபி தானே.
காஃபி தாங்க.
சரி, உனக்கு டீ தான்.
நீங்கள் காஃபி குடிக்கிறதால நான் காஃபி தான் குடிக்கிறேன்.
வா, நான் காஃபி சாப்பிட்றேன், எங்கள் காஃபி. நீ டீ சாப்பிட்ற, நான் டீ சாப்பிட்றேன். ஓகே, நான் காஃபி சாப்பிட்டு கீழே தம்பி போய் காஃபி கொடுத்துட்டு நைட்டு என்ன டிஃபன்னு பார்க்கணும். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் நைட்? நம்ம வீட்டில் தோசையா தெரில, இன்னும் பையன் டிசைன் பண்ணுறது தான். பையன் தோசைன்னா தோசை, சாப்பாடுனா சாப்பாடு. பச்சை குழம்பு இருக்குல்ல, அது தோசை சுட்டினா கூட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் தாங்க இருக்கு, நிறையெல்லாம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
ஐயோ, எதனா வாங்கி வரட்டா? சிக்கன்.
வேண்டாங்க.
என் வயிறு வலிச்சுட்டு இருக்கு ஒரு 2-3 நாளாக எனக்கு.
அப்போ கம்முன்னு இருங்க.
விட்டு விட்டு வயிறு வலி, என்னன்னு தெரில. வணக்கம்,
வணக்கம்
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பாபு. வணக்கம் பாபு.
தாங்க.
வணக்கம்.
ஆ சரி சரி, ஓகே.
மீ வணக்கம்.
ஆ நீ வணக்கம் சார். நான் வணக்கம் சொல்லக்கூடாது. ஆ வணக்கம்.
நாளைக்கு நிக்க காப்பி
ம் ம்
வெடன் தூத்துக்குடி சென்னை போச்சு.
தூத்துக்குடியில் தண்ணி போயிடுச்சா? போயிடுச்சு. ஓகே,
நிக்க காப்பி.
Right, okay.
என்ன என்ன சாப்பாடு? தோசை இட்லி.
நைட் இட்லியா தோசையா சொல்லுங்கள், அதான் கேட்குறேன். ஓகேவா?
ஆ
அப்புறம் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். மதுரையில் இருக்கிற மீனா பிரபு சிஸ்டருக்கு பிறந்த நாள்.
அப்படி மீனா பிரபு.
யாருக்கு? ஹாப்பி பர்த்டே சொல்லி ஆசீர்வாதம் பண்ணு.
அப்பி
ஹாப்பி டே ஆசீர்வாதம் பண்ண அவங்கள.
அப்பி
ஆ அவங்க ரெண்டு பசங்களையும் ஆசீர்வாதம் பண்ணு. ஆ அப்புறம் வந்து அவங்க அப்பா, ஐயா நன்றி ஐயா, உங்கள் வீடியோ பார்த்தேன், போனாட்டி போட்ட video தான், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, thank you.
ஐயா thank you ஐயா. ஐயா thank you.
Right, okay. இப்போது அந்த வீடியோ வரும், இப்போ பாருங்கள். நம்ம மதுரை மீனா பிரபு சிஸ்டர், அவங்க அப்பா, அவங்க ரெண்டு பசங்களோட வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள் எப்படி இருக்கு. ஓகேவா? அது போன வருஷம் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோ தான்.
Okay okay. ஆ
பேசவா சார்?
ஆ வணக்கம் அண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ம் இருமா.
உங்களுடைய வீடியோ எல்லாம் பார்த்தேன்.
வணக்கம் அங்கிள்.
ரொம்ப மனசை உருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த மாதிரி யாருமே வந்து இது எத்தனையோ இருந்தாலும் கூட இந்த மாதிரி உதவிகளை எல்லாம் செய்யறது பெரிய கஷ்டம். நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கு இதனுடைய பலன் வந்து உங்களை தொடர்ந்துகிட்டே இருக்கும் சார்.
அண்ணே வணக்கண்ணே. இது எங்கள் அப்பா, இது என் மையன், மூத்த மையன், இது என் ரெண்டாவது மையன். உங்களோட வீடியோ பேசணும்னு ஆசைப்பட்டோம். சரி, அதான் சூரி அண்ணேட்டையும் காமிச்சிருங்க. சூரி அண்ணே நல்லா இருக்கீங்களா? என் மகன் பேரையும் என் சின்ன மகன் பேரையும் நீங்கள் சொல்லணும். நீ சொல்லு.
ஹாய் சூரிய அங்கிள், என் பேர் தக்ஷின்.
ஹாய் சூரிய அங்கிள், என் பேர் அஜிதேஷ் அங்கிள்.
நீங்கள் கட்டாயமாக மதுரைக்கு ஒரு நாள் வரணும் எல்லாரும் குடும்பத்தோட. எங்கள் அப்பா உங்களை ரொம்ப இது சொல்லி பேசணும்னு சொன்னாங்க. சரி, அதான் இந்த வீடியோவில் ஒரு பதிவு போட்டு இது ஒன்று ஓன்னு பார்த்தோம். நீங்கள் சொல்லுங்க.
நீங்க அவசியம் மதுரை வந்தா வாங்க. நீங்க எப்போ வந்தாலும் எவர் welcome. நீங்க இந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது எங்க மனதையெல்லாம் ரொம்ப கவர்ந்துட்டீங்க, உருக்கிட்டீங்க. அதனால நீங்க எங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா அவசியம் வாங்க. உங்களை நாங்கள் வரவேற்க காத்திருக்கோம். சூரிட்டே என்னுடைய அன்பை தெரிவிச்சிருந்தேன். வணக்கம்.
அப்பாவை ரொம்ப கேட்டதா சொல்லுங்க.
அப்பாவையும் கேட்டதா சொல்லுங்க.
அவங்க மனை, அவங்க ஒய்ஃபு.
வீட்டுக்கு உங்க வீட்டுக்காரம்மா அதை விட ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க.
ம்
அவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க.
ம் அண்ணே, உங்கள் மகனையும் அண்ணியையும் கேட்டதா சொல்லுங்க.
வணக்கம்.
இந்த ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, இந்த மாதிரி சில அன்பான உள்ளங்கள் வாழ்த்துறதுனாலையும் சூரிய மேலே பாசமாக இருக்கிறதாலையும் எங்கள் ஒய்ஃப் மேலேயும் ரொம்ப அன்பாக பேசுனாங்க. ஐயா நன்றி ஐயா, thank you. வாங்க இட்லி சாப்பிட்லாம்.
வாங்க துண்ணுங்க வாங்க.
ஆத்து
வாங்க துண்ணுங்க வாங்க.
ஆத்திர சொல்லு.
ஆ காட்டு. பாய் சிக்கபா பாய் சிக்கம்மா. உன்னை ஆண்டவா உன்னை கடமை கடமை தந்தை தந்தை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நான் நன்றி சொல்லுவோம்.
அண்டி கடல் கடல் கடல்
கடமை. கடவுள் கட உள் கடவுள் கட உள்.
கடல் கடல்
ஆ ஆ ரைட் ஓகே.
கடல்.
ஏதோ ஒரு வார்த்தை வாங்கி பிடுங்க வேண்டியதாக இருக்குது. ஆமாடி முருகா, பிடுங்கணும், ஒரு வார்த்தை பிடுங்கணும், பிடுங்கினா தான் வரும். ஆனால் என்னை திட்டுவான். Right okay.
கரெக்டாக தப்பு.
நான் எந்த தப்பும் பண்ணலீங்க. டேட் நீங்கள் டேட் தெரியுங்களா? இன்றைக்கி 48 32 980.
மூணு
என்ன தப்பாக சொல்லிட்டேனா? நீ சொல்லு, என்ன டேட் சொல்லு நீ.
மூணு
ஆ
ஒன்றும் உண்டாயிர பத்து நாள் புதன்.
புதன். Thank புதன் புதன் அன்னைக்கு
புதன்
செவ்வாய் புதன்.
புதன்.
சரி, நானே குழம்பிடுறேன். கரெக்ட் கரெக்ட், மறந்துடுறேன். இவனா புத்திசாலித்தனமா, நான் தான் வளர்றேன் இஷ்டத்துக்கு. Right, okay. அப்புறம் இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர் கமெண்ட்ல, ஆனால் நீங்கள் ஏமாந்து போகிறீங்க, மீன் வந்து ஜாஸ்தி விலை கொடுத்து வாங்குறீங்க. ஆக்சுவலாக வந்து 150 ரூபா 200 மீன் வந்து அங்கே 600 ரூவா சொல்கிறாங்க. எனக்கு தெரியலைங்க, அந்த மீன் பற்றி நம்மளுக்கு தெரியாது. சிக்கன்னாச்சும் போர்டு போடுவாங்க, கிலோ 240 ரூபா 250 ரூபா. பேசாமல் நம்ம அரை கிலோ வாங்கினது. ஆனால் மீன் வந்து எங்கேயுமே விலை போட மாட்டேங்கிறாங்க இல்லையா? எங்கன்னா விலை போட்டிருக்காங்களா? இல்லை. ஸோ அவங்க சொல்கிற விலை தான். இன்றைக்கி தேங்காய் பாறை வந்து நான் வந்து போன வாரம் வந்து ஒரு கிலோ 350 ரூபா 400 ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி அதே தேங்காய் பாறை 600 ரூபான்ட்டாங்க. நான் என்ன பண்ணுறது? சரி அரை கிலோ கொடுங்கன்னு வாங்கினேன். எப்படி சொல்லி தெரிஞ்சவங்களே என்ன ஏமாத்துறாங்களா இல்லாட்டி அது ஆக்சுவலாக அதனுடைய விலையா எனக்கு தெரியல எனக்கு. பட் உங்கள் ஊர்லலாம் ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, ஆனால் 150 ரூபா 200 தானே தேங்காய் பாறை, இல்லாட்டி மிஞ்சி போனால் 250 அது மேலே இல்லை சொல்லிட்டு ஃபோனில் வேறு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க பிரதர்ஸ். எங்கேருந்து? திண்டிவனத்துலேருந்து ஒரு பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பாண்டிச்சேரிலேருந்து ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் ஏமாந்து போகிறீங்களான்ட்டு. நாங்கள் என்ன பண்ண, நான் யாரையும் ஏமாற்றலை, நான் ஏமாந்து போகிறேன் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மீன் பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. அவங்க சொன்ன ரேட்டுக்கு நான் வாங்குறேன், அவ்வளோதான். அதே மாதிரி மீன் நான் சாப்பிடல இன்னைக்கு. மதியானம் வெறும் நான் குழம்பு மட்டும் தான் சாப்பிட்டேன். தேங்காய் பாறையும் வறுத்துருந்தாங்க, அப்புறம் சொரா போட்டு செஞ்சுருந்தாங்க. நம்மளுக்கு மீன் இது வரைக்கும் தான் போகும், கடிச்சு துப்பிடுவேன். முருங்காய் எப்படி நீங்கள் கடிச்சு துப்புறீங்களோ, சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டன் இருந்தாலும் சரி, மீனை அப்படியே கடிச்சு துப்பிடுவேன்.
பாபு அதாவது வாட்டா.
புதுசாக வாங்கிடலாம், புதுசாக வாங்கிடலாம். ஓகேவா?
ம்.
இந்த வீடியோவில் சொல்லுங்கள் பிரதர்ஸ். அப்புறம் வந்து நம்ம மீனா பிரபு சிஸ்டர் அவங்களுக்கும் நீங்கள் வந்து பர்த்டே விஷயம் சொல்லிவிடுங்க. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவங்க. ஏன்னா நாங்கள் இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறப்போ ஒரு தங்கச்சியாக இருந்து எனக்கு பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ணாங்க அவங்க. தட்டில் வந்து தேங்காய் பழம் எல்லாம் வச்சு எங்கள் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஐ
அப்போது சூரிய கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க, என்கிட்ட ஆசீர்வாதம் புட்டெல்லாம் வச்சு விட்டேன். அந்த வீடியோ லிங்க்கு தான் நான் ஃபஸ்ட்லேயே கொடுக்குறேன், போய் பாருங்கள். நல்ல மனிதர்கள், நல்ல மனிதர்கள் அவங்கெல்லாம். சில பேர் நல்ல மனிதர்கள் தானே மழையே பெய்யுது இந்த காலத்தில். அப்படி தான் அந்த மாதிரி ஆளுங்களை பார்க்க முடியாது. ஒரு அன்கண்டிஷனல் லவ்.
கையை சம்பை
பரவாயில்ல சொல்கிறேன். மீனா பிரபு சிஸ்டர் ஹாய் சொல்கிறேன், வர சொல்லி வீட்டுக்கு வர சொல்லுவாங்க.
ನನ್ನ பேடுப்பாய் எட்டவாக
ரைட். அப்புறம் அவங்க சென்னை வந்தால் வருவாங்க. அப்புறம் பிரியா சிஸ்டருக்கு ஒரு ஹாய், காயத்ரி சிஸ்டருக்கு ஒரு ஹாய்.
எட்டவாக
ஈரோடு உதய், ஈரோடு உதய் பிரதர் இருக்கார் இல்லையா, உதய் அவர் ஒரு கேலண்டர் அமைச்சிருந்தார்.
உதய்.
ஒரு பெரிய ஒரு பெருமாள் போட்டு நான் மேலே காமிக்கிறேன், அதுவும் அமைச்சிருந்தார். ரொம்ப ரொம்ப thanks brother. அப்புறம் ரோபோ சங்கருடைய ஒய்ஃப் நேற்று ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுனாங்க. என்ன பிரதர் எப்படி இருக்கீங்க, நம்ம தலைவர் சூர்யா எப்படி இருக்காரு சொல்லிட்டு ஒரு ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க. சூர்யா பற்றி ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க. நம்ம ரோபோ சங்கரோட ஒய்ஃப் நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே வர வேண்டியது, நான் நடுவில் வர முடியல. அங்கே இப்போ அவங்க பயங்கர இதில் இருக்காங்க, டயட்டில் இருக்காங்க. என்ன இருக்க சொன்னாங்க. ஓகே சிஸ்டர் நான் டயட் இருக்கேன்னு சொன்னேன். அவங்க சொல்லி தான் நான் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். நடுவில் அப்பா இறந்தது, அதுக்கப்புறம் சம் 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 ப்ராப்ளத்தில் அப்படி நின்று போச்சு. மறுபடியும் போனோம், டயட் கண்ட்ரோல் போனோம், வாக்கிங் போனோம். இப்போ நான் வந்து 90 கிலோ இருந்தேன், அப்புறம் 92 கிலோ ஆனேன். இப்போ நான் வெயிட் போட்டு பார்த்தா 95 கிலோ இருக்கேன். அபரிதமான வெயிட்டு 95 கிலோலாம் இல்லையா? ஸோ குறைக்கணும், வாக்கிங் போகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தம்பி கூட்டி வந்துடுறேன். வெயிட் பண்ண சொல்லுங்க.
Wait wait.
Wait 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 wait.
போட்ட கிழமை.
பாய் போடு கடமை.
ஐ போட்ட கிழமை.
Right, okay, good night.
பொண்ணு ஐயோடு பொத்து பொத்து முடுக்கு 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 பொத்து பொத்து முடுக்கு.
Good night.
பொண்ணு நாளை பார்க்கணும். கப்பா கப்பா கப்.